இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube சேனலை Subscribe செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது Spotify-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இப்பொழுது இங்கே இது உண்மையில் கடினமான ஒரு கேள்வியாய் உள்ளது. கேள்வி அது அதே நபர் என்று நான் நினைக்கிறேன். ஏனெனில் அதே கையெழுத்து போல் காணப்படுகிறது. குணப்பட்டு எடுத்துக் கொள்ளப்படுதலில் செல்ல ஒரு நபருக்கு பரிசுத்தாவி அவசியம் என்னும் போது கணக்கொப்புவிக்கும் ஆண்டுகளை அடையும் முன்பு மரித்து போகும் குழந்தைகளின் நிலை என்ன? அவர்கள் எப்பொழுது உயிரோடு எழுவார்கள்? இப்பொழுது என் சகோதரனே, சகோதரியே, என்னால் அதை உனக்கு சொல்ல முடியாது. அதற்கான வேத வசனத்தை என்னால் வேதாகமத்தில் எங்கும் காண முடியவில்லை. ஆனால் என் கருத்துக்களை நான் வெளிப்படுத்த முடியும். இப்பொழுது தேவனுடைய கிருபையில் விசுவாசம் கொண்டுள்ள உங்களை அது பலப்படுத்தும். நீங்கள் பாருங்கள், இந்த நபர் அறிய விரும்புகிறார். அது ஒரு நல்ல கேள்வி. பார்த்தீர்களா? ஒரு குழந்தைக்கு உயிர்த்தெழுதலில் என்ன சம்பவிக்கும் என்பதை இந்த நபர் அறிந்து கொள்ள விரும்புகிறார். எடுத்துக் கொள்ளப்படுதலில் செல்ல ஒருவர் பரிசுத்த ஆவியை பெற்றிருக்க வேண்டும் என்றால், நாம் ஏற்கனவே கூறியுள்ளபடி அது உண்மை. அது வேதத்தின்படியாய் உள்ளது. அதுவே வேத போதனையாயிருக்கிறது. அதாவது பரலோகத்துக்கு செல்லவே முடியாது. பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவர்கள் முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கு கொள்வார்கள். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் மற்றவர்கள், மரணமடைந்த மற்றவர்கள் ஆயிரம் வருஷம் முடியும் அளவும் உயிரடையவில்லை. ஆயிரம் வருட அரசாட்சிக்கு பின்பு இரண்டாம் உயிர்த்தெழுதல், பின்பு வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பு. புரிகிறதா? அதுதான் வேதத்தில் கூறப்பட்டுள்ள சரியான வரிசை கிரமம். ஆனால் இந்த குழந்தைகளை குறித்து என்ன என்பதையே இந்த நபர் அறிந்து கொள்ள விரும்புகிறார். அவர்கள் வேறு வார்த்தைகளில் கூறினால், அவர்கள் பிறப்பதற்கு முன்பே பரிசுத்த ஆவியை பெற்றிருந்தனரா? அவர்கள் அதை பெற்றுக் கொண்டனரா? இப்பொழுது என்னால் அதை சொல்ல முடியாது. ஆனால் இப்பொழுது அதை இப்படி நாம் கூறுவோம். மரிக்கும் குழந்தைகள் அவர்களுடைய பெற்றோர் யாராயிருப்பினும் அவர்கள் காப்பாற்றப்படுகின்றனர் என்று நமக்கு தெரியும். இப்பொழுது அதன் பேரில் தீர்க்கதரிசிகளின் வேதசாஸ்திர பள்ளி கொண்டுள்ள கருத்தோடு நான் உடன்படுகிறதில்லை. அவர்கள் அது பாவமுள்ள பெற்றோருக்கு பிறந்த ஒரு குழந்தை மரிக்க நேரிட்டால் அந்த குழந்தை நகரத்துக்கு சென்று அழிந்து போகும், அதற்கு இனிமேல் எதுவுமே கிடையாது என கூறியுள்ளனர். பாருங்கள், இயேசு இயேசு வந்தபோது யோவான், இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்றான். அந்த குழந்தை ஒரு மானிட குழந்தையாயிருந்தால் அது தேவனுடைய நியாயத்தீர்ப்புக்குள் வரவேண்டியதாயிருக்கும். பாவத்தை போக்க இயேசு மரித்தார் என்றால், இயேசு அந்த நோக்கத்துக்காக மரித்துள்ள போது எல்லா பாவமும் தேவனுக்கு முன்பாக நீக்கப்பட்டு விட்டன. உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டன. என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டன. நீங்கள் மன்னிக்கப்படக்கூடிய ஒரே வழி அவருடைய மன்னிப்பை ஏற்றுக்கொள்வதே ஆகும். ஆனால் இந்த குழந்தையோ மன்னிப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே அது ஒன்றுமே செய்திருக்கவில்லை.
அது ஒன்றையுமே செய்திருக்கவில்லை. எனவே அது பரலோகத்துக்கு செல்வதற்கு முற்றிலும் விடுதலை அடைந்துள்ளது. ஆனால் நீங்கள் அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுதலில் செல்வார்களா என்று கேட்கலாம். இப்பொழுது இது என் சொந்த வார்த்தை, இப்பொழுது இது என் சொந்த கருத்து இல்லை, இதை என்னால் வேதாகமத்தைக் கொண்டு நிரூபிக்க முடியாது. ஆனால் கவனியுங்கள், பூமியின் மேல் தோன்றவிருக்கும் மானிட வர்க்கத்தை சேர்ந்த ஒவ்வொருவரையும் தேவன் உலகத் தோற்றத்திற்கு முன்னே அறிந்திருப்பாரானால் நீங்கள் அதை விசுவாசிக்கிறீர்களா? அவர் ஒவ்வொரு கொசுவையும் ஒவ்வொரு உண்ணியையும் ஒவ்வொரு ஈயையும் அறிந்திருந்தார். அவர் பூமியின் மேல் இருக்கப் போகும் ஒவ்வொன்றையும் முன்னமே அறிந்திருந்தார். அவர் அதை அறிந்திருப்பாரானால், கவனியுங்கள், மோசேயை நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். மோசே பிறந்தபோது அவன் ஒரு தீர்க்கதரிசியாயிருந்தான். எரேமியா தோன்றுவதற்கு முன்னமே தேவன் எரேமியாவிடம், நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன், நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்றார். யோவான் ஸ்நானகன் பிறப்பதற்கு எழுநூற்று பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே ஏசாயா அவனை ஒரு தரிசனத்தில் கண்டு அவன் வனாந்திரத்திலே கூப்பிடுகிற சத்தமாயிருக்கிறான் என்றான். தேவனுடைய முன்குறித்தல் அல்லது முன்னறிதல் சிறு குழந்தைகளை குறித்து எல்லாம் புரிகிறதா? அவர்கள் என்ன செய்வார்கள் என்றும் அறிந்துள்ளது. அவர்கள் மரித்து போவார்கள் என்றும் அவர் அறிந்திருந்தார். அவர் அறிந்திருந்தார். அதை குறித்து தேவனுக்கு தெரியாமல் ஒன்றுமே நடக்க முடியாது, எதுவுமே நடக்க முடியாது. நல்ல மேய்ப்பனை போல் எப்படி அவர் உள்ளே சென்று இப்பொழுது இதற்கு வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு வேதம் என்னென்ன விதமாய் கூறுகிறது என்று என்னால் கூற முடியாது. இது என் சொந்த கருத்தாகவே நான் எடுத்துக்கொள்ளுகிறேன்.